சாலை பாதுகாப்பு வார விழாவையொட்டி இருசக்கர வாகனத்தை ஓட்டி பேரணியை துவக்கி வைத்த மாவட்ட ஆட்சியர் மற்றும் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் சாலை பாதுகாப்பு வார விழாவையொட்டி இருசக்கர வாகனம், கார்களின் பேரணி நடைபெற்றது. இந்த பேரணியில் மாவட்ட ஆட்சியர் முருகேஷ், மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் கார்த்திகேயன் ஆகியோர் இருசக்கர வாகனத்தை ஓட்டி சென்று பேரணியை துவக்கி வைத்தனர். திருவண்ணாமலை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் தொடங்கிய பேரணி வேலூர் சாலை, வானவில் நகர், தென்றல் நகர், ஓம் சக்தி நகர் என நகரின் பல்வேறு முக்கிய வீதிகள் வழியாக சென்று அண்ணா நுழைவு வாயில் அருகே நிறைவு பெற்றது. குறிப்பாக தலைக்கவசம் அணிய வேண்டும் எனவும், இருசக்கர வாகனத்தில் இருக்கையில் சரியான முறையில் அமர்ந்து வாகனத்தை இயக்க வேண்டும் எனவும், மது அருந்திவிட்டு வாகனம் ஓட்டக்கூடாது, பாலங்களில் வளைவுகளில் முந்த வேண்டாம் என்பது உள்ளிட்ட பல்வேறு விழிப்புணர்வுகளை பொதுமக்களுக்கு ஏற்படுத்தினார். மேலும் நான்கு சக்கர வாகனங்களை இயக்குபவர்கள் கட்டாயம் சீட் பெல்ட் அணிந்து இயக்க வேண்டும் என்றும் இந்த பேரணியில் வலியுறுத்தப்பட்டது. இந்த பேரணியில் நூற்றுக்கும் மேற்பட்ட இருசக்கர வாகனம் மற்றும் கார்கள் பங்கேற்றது. நிகழ்ச்சியில் மாவட்ட வருவாய் அலுவலர் பிரியதர்ஷினி, வட்டார போக்குவரத்து அலுவலர் சிவக்குமார், வட்டார போக்குவரத்து காவல் ஆய்வாளர் பெரியசாமி மற்றும் பயிற்சி வாகன பள்ளி உரிமையாளர்கள், பொதுமக்கள் என நூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் இப்பேரணியில் கலந்து கொண்டனர்.
சுரேஷ் கிளியரா சார்? Okay sir. Suresh அண்ணா, நீ மட்டும் உள்ள வாயா, இப்படி நில்லுப்பா.
உனக்கு ஏத்த மாதிரி மட்டும் இப்போ நூறுரூவா நூறுரூவான்றல.
கஞ்சாலே
சார், வண்டி மேலே ஏற்றுங்க சார்.
போயிட்டாருண்ணா. கலெக்டர் வண்டி ஓட்டி போயிடாரு.